Hi friends, welcome to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரியாணியே தோக்கிற அளவுக்கு டேஸ்ட்டாக சூப்பராக சிம்பிளாக ஒரு தக்காளி சாதம் தான் நம்ம செய்ய போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தேவையான பொருட்கள் பார்த்திங்கன்னா தக்காளி, வெங்காயம், பட்டை, பிரியாணி இலை, அதுக்கப்புறம் புதினா, கொத்தமல்லி, இதெல்லாமே நம்ம வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கோம். நீங்கள் ஃபோட்டோஸ்லேயே பார்த்துருப்பீங்க. வாங்க நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் பிரியாணி இலை, பூ எல்லாத்தையும் நம்ம கொட்டி நல்லா வதக்கிட்டு பச்சை மிளகாய், வெங்காயம் இதோடு நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிறதுக்காக பார்த்திங்கன்னா லைட்டாக வந்து நான் உப்பு ஆட் பண்ணிக்கிட்டேன். அப்போ தான் வந்து சீக்கிரமாக வெங்காயம் வந்து வதங்கும். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்க தக்காளியை வந்து நம்ம இதோட சேர்த்துக்கலாம். தக்காளி வதங்கிறதுக்காக லைட்டாக வந்து மஞ்சள் பொடி வந்து நான் ஆட் பண்ணிக்கிட்டேன். பார்த்திங்கன்னா தக்காளி சாப்பாடு டேஸ்ட்டாக வரணும் அப்படிங்கிறதுக்காக நான் தக்காளி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தான் போட்டேன். தக்காளி வேகும் போதே நம்ம அதோட புதினா கொத்தமல்லி கட் பண்ணி வச்சுருக்கிறதையும் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் நம்ம இதோட சேர்த்துக்கலாங்க. கொஞ்சமாக பிரியாணி மசாலா, தனி மிளகாய்த்தூள், கரம் மசாலா இது மட்டும் நான் வந்து போட்டிருக்கேன். இதை கூட நான் வந்து பார்த்திங்கன்னா நெய் கொஞ்சம் ஆட் பண்ணிட்டேன். இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். தக்காளி வந்து நல்லா வெந்து கிரேவி மாதிரி வரணும். நல்லா கிரேவி மாதிரி வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம எந்த டம்ளரில் அரிசி வந்து நம்ம அளந்து ஊற வச்சோமோ அதே டம்ளரில் இப்போ ஒரு கிளாஸ் அரிசி நம்ம ஊற வச்சோன்னா அதே கிளாஸில் 2 கிளாஸ் தண்ணி வந்து நம்ம வைக்கணும். தேவையான அளவுக்கு நம்ம தண்ணி அளந்து வச்சு அதை வந்து நம்ம ஊற்றிக்கலாம். ஊற்றுனதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் நம்ம அப்படியே கொஞ்சம் ஹை ஃப்ளேமில் வச்சிட்டோம்னா சீக்கிரமாக வந்து கொதிச்சிரும். கொதிச்சதுக்கப்புறம் நம்ம வந்து ஊற வச்சு அலசி எடுத்து வச்சுருக்கிற அரிசியை நம்ம இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நான் வந்து ஒரு 3 விசில் வந்து விட்டேன். 3 விசில் விட்டதுக்கப்புறம் ஏர்லாம் நல்லா போனதுக்கப்புறமா நம்ம வந்து குக்கரை ஓப்பன் பண்ணலாம். குக்கர் வந்து அந்த ஏர் இருக்கும் போதே ஓப்பன் பண்ண வேண்டாம். ஏர் ஃபுல்லாக அடங்குனதுக்கப்புறம் நம்ம வந்து விசிலை எடுத்துகிட்டு மூடி வந்து ஓப்பன் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம பார்த்திங்கன்னா பிரியாணி டேஸ்ட்டில் தக்காளி சாப்பாடு நமக்கு வந்து ரெடி ஆகிடுச்சி. ஸோ நீங்கள் இப்படி ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சிம்பிளான ஒரு டிஷ்ஷு தான். பிள்ளைகள் வந்து ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஸ்கூல் டைம்லேயும் நம்ம வந்து இதை லஞ்ச் பாக்ஸுக்கு இதை ரெடி பண்ணி கொடுக்கலாம். இதில் இருக்க ஒவ்வொரு பொருளுமே பார்த்திங்கன்னா நிறையா மருத்துவ குணங்கள் கொண்ட பொருட்கள் தான். ஸோ அதோடய வாசம்லாம் இதில் கலந்து டேஸ்ட்டாக இருக்கும். நான் இதுக்கு சைட் டிஷ்ஷாக பார்த்திங்க அப்படின்னா எக்கு தான் வந்து வேக வச்சு எடுத்து வச்சுருந்தேன். தக்காளி சாதத்தோட எக்கு வச்சு சாப்பிட்டா வேறு லெவலில் டேஸ்ட் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.